தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இருபத்தஞ்சாம் தேதி ஜூன் மாதம் செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு மணி அளவில் இந்த வீடியோ பதிவு பண்ணிகிட்ருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை ஓரளவுக்கு பெய்ய தொடங்கியிருக்கு. அதாவது இந்த வருடத்தில் ஓரளவுக்கு மழை பெய்ய தொடங்கியிருக்குன்னா அது இப்போ தான் வந்து சொல்லலாம். ஆனால் பெருசாக மழை பதிவாகலை. ரெண்டு சென்டிமீட்டர், அஞ்சு சென்டிமீட்டர், எட்டு சென்டிமீட்டர்னு பரவலான மழை பதிவாகிட்டு இருக்குது. ஆனால் இந்த மழை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, இன்னும் ஒரு மூன்று நான்கு நாட்களுக்கு மழை தொடருங்கிறதுனால ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த தென்மேற்கு பருவமழை காலகட்டங்களில் பெய்யக்கூடிய மழை கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. இன்றைக்கி எந்த ஒரு வீடியோ பதிவில் அடுத்து வரக்கூடிய நான்கு ஐந்து நாட்களுக்கும் தமிழ்நாட்டுக்கு சிறப்பான நாட்கள் ஜூலை மாதத்தில் இருக்குது. அதுவும் குறிப்பாக வட மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் என ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் வெப்பச்சலன மழை சிறப்பாக இருக்க போது ஜூலை மாதம். எந்தெந்த மாவட்டங்கள் பயன்பெறும், எத்தனாம் தேதி மழை பெறும், எவ்வளோ மழை கிடைக்கலாம், எதிர்பார்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விரிவான தகவலை இந்த ஒரு வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் யாராக இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்த வீடியோ பதிவு போ போடும்போது உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். தற்போது தமிழ்நாட்டில் மழை பெஞ்சிட்ருக்கு. குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களில் சீசன் மழை தொடங்கியிருக்கு. நம்மளுடைய இந்த பாலக்காடு கணவாய் வழியாக வருகின்ற காற்றின் காரணமாக வட உள் மாவட்டங்களில் மழை மேகங்கள் உருவானது. குறிப்பாக தருமபுரி, சேலம் மாவட்டங்களில் மழை பெஞ்சிட்டு இருந்தது. அந்த ஒரு மழை மேகங்கள் தற்போது கள்ளக்குறிச்சி, கடலூர் மாவட்டங்களை நோக்கி நகர்ந்து கடலூர் மாவட்டத்துடைய வேப்பூர், அதேபோல் கள்ளக்குறிச்சி மாவட்டத்துடைய உளுந்தூர்பேட்டை, சின்ன சேலம் சரௌண்டிங்கில் மழை பெஞ்சிட்ருக்கு. அடுத்து வரக்கூடிய நேரங்களில் இது சிதம்பரம், மயிலாடுதுறை, சீர்காழி மற்றும் ஸ்ரீமுஷ்ணம் சரௌண்டிங் ஏரியாவில் மழையை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தற்போதைய நிகழ்காலம் வானிலை. அதாவது அடுத்த ஒரு வாரம், அடுத்த ஒரு வாரங்கிறத விட அடுத்த நான்கு நாட்கள் இந்த மழை வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு பருவமழை காலகட்டங்களில் தென் மா மாவட்டங்கள், அதாவது மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களுக்கு இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் மழை இருக்கும். அதாவது கோவை, நீலகிரி, தேனி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் மழை இருக்கும். இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் பெய் பெய்கின்ற மழை தென்மேற்கு பருவமழை காலகட்டங்களில் எப்படி தூறல் மழையும் மற்றும் மிதமான மழையும் பெய்யுமோ அந்த அளவுக்கு பெய்யும். ஒரு சில இடங்களில் மட்டும் கனமழைக்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் இந்த ஒரு வானிலை படத்தில் பார்க்கலாம். குறிப்பாக நம்ம மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களில் அடுத்த நான்கு ஐந்து நாட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான மழை இருக்குது. நீலகிரி மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டங்களில் ஒரு பலத்த மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாலக்காடு கணவாய் வழியாக காற்று பெறக்கூடிய இடங்களில் நல்ல மழை பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. நீலகிரி மாவட்டம் உதகமண்டலம், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஊட்டி பகுதியெலாம் வந்து பார்த்திங்கன்னா மழையோட தீவிரம் அதிகமாக இருக்கிற இருக்குங்கிற காரணத்தினால தயவு செஞ்சு பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா அவாய்ட் பண்ணிவிடுங்க. இந்த ஒரு மழை இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது ஆங்காங்கே லேசான மழை பதிவானாலும் அடுத்த ரெண்டு மூணு நாட்களுக்கு மிதமான மழை பதிவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழை கேரளா மற்றும் தமிழகத்தில் ஓரளவுக்கு தீவிரம் அடைஞ்சிருக்குன்னே நம்ம வந்து சொல்லலாம். பருவக்காற்றுடைய வேகமும் சரி, அதே போல் நம்ம திருச்சியாக இருக்கட்டும், நாமக்கல்லாக இருக்கட்டும், அதேபோல் கரூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்லாம் அந்த தென்மேற்கு பருவமழை காலகட்டங்களில் இந்த பருவமழை தீவிரம் அடையும் போது எப்படி வந்து பார்த்திங்கன்னா வானம் மேகமூட்டத்துடன் ஒரு குளிர்ந்த காற்று இருக்குமோ அந்த நிலையில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருந்துகிட்ருக்கு.
இந்த நேரத்தில் இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு நான்கைந்து நாட்களுக்கு நம்ம மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களுக்கு மழை பெய்ய போகுது. அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இந்த ஒரு மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களுக்கு இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் இருபத்தொன்பதாம் தேதி வரைக்கும் மழை வாய்ப்பு சொல்லியிருந்தோம். இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு ஒன்றாம் தேதி அல்லது மாத இறுதியில் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் மீண்டும் வெப்பச்சலன மழை தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வெப்பச்சலன மழையின் போது தமிழகத்திற்கு ஒரு சிறப்பான மழை காலகட்டம் இருக்குது. நீங்கள் இந்த ஒரு மேப்பில் பார்க்கலாம். தென்மேற்கு பருவமழை எப்படி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களை பெய்யுங்கிறதும், அதே போல் அந்த பருவமழை இருபத்தெட்டாம் தேதிக்கு மேலே விலகிறது நீங்கள் வந்து இந்த ஒரு மேப்பில் பார்க்கலாம். அதாவது ஒன்றாம் தேதியிலிருந்து நம்ம தென் தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்து வெப்பச்சலன மழை தமிழ்நாட்டில் தொடங்கினாலும் வட மாவட்டங்கள் சிறப்பான மழை பெறும், மத்திய மாவட்டங்களும் சிறப்பான மழை பெறும். குறிப்பாக நம்ம சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருவண்ணாமலை, அதே போல் வந்து திருப்பத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களும் சிறப்பான மழை காலகட்டமாக இருக்க போது சேலம் மாவட்டம், நாமக்கல், திருச்சிராப்பள்ளி, அதேபோல் கரூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் இந்த ஜூலை மாதம் ஒரு சிறப்பான ஒரு மழை காலகட்டமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்தமாக வட மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் சிறப்பான பயன்பெறும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டங்களில் கடந்த ஒரு ஒரு வாரமாகவே மழை பெஞ்சிட்டு இருக்கு. கன்னியாகுமரியாக இருக்கட்டும், தென்காசி சரௌண்டிங்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மழை பெஞ்சிட்டு இருக்கு. அந்த மழை வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு பத்து பதினைந்து நாட்களுக்கு தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூலை மாதம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரும்பாலான இடங்களில் ஒரு நல்ல மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த விவசாய நண்பர்கள் ஜூலை மாதம் ஏதாவது பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா ஜஸ்ட் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா இந்த மழையுடைய தீவிரம் அதிகமாக இருக்கக்கூடும். அதாவது மாலை நேரங்களில் மழை மேகங்கள் உருவாகும். இரண்டு மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த மழை மேகங்கள் உருவாகும். மழை மேகங்கள் உருவானாலும் நள்ளிரவு, அதாவது ஒரு பன்னிரெண்டு மணி ரெண்டு மணி வரைக்கும் அந்த ஒரு மழை மேகங்களுடைய தீவிரம் அதிகமாக இருக்கும். முதல் கட்டமாக நம்ம கிருஷ்ணகிரி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் மழை மேகங்கள் உருவாகும். அந்த ஒரு காலகட்டம் போது நம்ம வேலூர் மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டங்கள் சிறப்பான மழை பெறும். இந்த ஒரு மழை மேகங்கள் தொடர்ந்து விழுப்புரம், அதே போல் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டங்கள் வழியாக நகரும். அந்த ஒரு மழை மேகங்கள் நகரும் போது இடி மின்னல் அதிகமாக இருக்கக்கூடும். தரைக்காற்றுடைய வேகம் அதிகமாக நம்ம எதிர்பார்க்கலாம். அதே போல் நம்மளுடைய கரூர் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், அதாவது கொல்லிமலையை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள்லையும், அதே போல் கரூர் மாவட்டத்திலையும் பல்வேறு இடங்களில் இடிமழை மேகங்கள் உருவாகும். திருப்பூர் மாவட்டங்களில் இப்போ வந்து இப்போ தென்மேற்கு பருவமழை ஓரளவுக்கு கிடைச்சாலும் இப்போ நம்மளுடைய வெப்பச்சலன மழை ஜூலை மாதம் நல்ல ஒரு மழையாக அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ஒரு நாமக்கல் மாவட்டம், கொல்லிமலையை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் மழை மேகங்கள் உருவாகக்கூடிய மழை மேகங்கள் நம்மளுடைய திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை, தஞ்சாவூர், நாகை உள்ளிட்ட மாவட்டங்களை நோக்கி நகரக்கூடும். கடலோர மாவட்டங்களுக்கும் மழை வாய்ப்பானது அதிகமாக தென்படுகிறது. இப்போது நீங்கள் இந்த ஒரு மழை மாதிரி படத்தை நீங்கள் வந்து பார்க்கலாம். குறிப்பாக அடுத்த ஜூலை மாதத்தில் முதல் வாரத்துடைய மழை மாதிரி படம். இதில் வந்து பார்த்திங்கன்னா வட மாவட்டங்கள் இயல்பை விட கூடுதலான மழை பெறும் என்று ஒரு எதிர்பார்ப்புகளை காண் காண்பிச்சிருக்காங்க. அதுவும் குறிப்பாக நம்மளுடைய ம வட உள் மாவட்டங்களுக்கு சிறப்பான மழை இருக்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. தென் மாவட்டங்களுக்கும் தென் உள் மாவட்டங்களான மதுரை, அதே போல் வந்து சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் திண்டுக்கல் உட்பட இந்த மாவட்டங்களுக்கும் ஒரு சிறப்பான மழை இருக்கிறது. நம்ம வந்து இந்த ஒரு மழை மாதிரி படத்தில் பார்க்கலாம். அந்த காலகட்டங்களில் தென்மேற்கு பருவமழை கேரளா மற்றும் த தமிழ்நாட்டுடைய மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களில் தொய்வான நிலையில் இருக்கிறதையும் நீங்கள் வந்து இந்த ஒரு வானிலை படத்தில் பார்க்கும்போது தெரிய வரும். எப்படி பார்த்தாலும் ஜூலை மாதம் ஒரு சிறப்பான மழை காலகட்டம் இருக்குது. அதுவும் தமிழ்நாட்டுடைய வட மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு இருக்குது. வட கடலோர மாவட்டங்களுக்கும் இந்த வாட்டி பயன்கள் அதிகமாக கிடைக்கக்கூடும். அதாவது நம்மளுடைய விழுப்புரம், கடலூர், பாண்டிச்சேரி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா செங்கல்பட்டு, அந்த கடலோர பகுதிகளுக்கும் சிறப்பான மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தயவு செஞ்சு தமிழ்நாட்டுடைய விவசாய நண்பர்கள் இதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய வரக்கூடிய நாட்களை பயன்படுத்திக் கொள்வது ரொம்ப நல்லது. மழை வேண்டுங்கிறவங்க இந்த மழையை பயன்படுத்தி கொள்ளலாம். இல்லை மழைக்கு முன்னாடி நான் அறுவடை பண்ணணும், சோளம் அறுவடை பண்ணணும்னா இதை வந்து இந்த தேதிகளை நீங்கள் வந்து பயன்படுத்திக் கொள்வது ரொம்ப நல்லது. இது வந்து ஒரு தெளிவான விளக்கங்கள் நான் கொடுத்துருக்கேன். இன்னும் மூணு நாட்களுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்குது. இந்த ஒரு பருவமழை முடிஞ்சதும் இன்னும் மாவட்டங்கள் வாரியாக விரிவான தகவலை பார்ப்போம். இனி வரக்கூடிய நாட்களில் மா மாவட்டங்களை பிரித்தாலும் தாலுகா வாரியாகவும் விரிவான தகவல்கள் வரக்கூடிய நாட்களில் இருக்குது. மறக்காமல் அனை அனைத்து வீடியோவும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்விகளை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் மறக்காமல் அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்தீர்கள். நன்றி, வணக்கம்.